நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலை புதூருங்கிற ஏரியாவில் மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி 45 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதான் பூமி. மெயின் ரோடு பாருங்க, வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. வண்டி போகிறதெல்லாம் உங்களுக்கு வீடியோலேயே தெரியுங்க. சூப்பர் பூமிங்க, செம்மண் பூமி. பாருங்க, வண்டி போகுது பாருங்க. இந்த பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் வந்து மொத்தமாக 29 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இந்த பூமி எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்கு, கோழி பண்ணை, ஒரு பிராய்லர் செட் கோழி பண்ணை ஓடணும்னா கிழக்கு மேற்கு லென்த்து அதிகமாக இருக்குதுங்க. அதுக்கு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் ஃபார்ம் பண்ணுறக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. மெயின் ரோட்டில் ஒரு சென்ட் 5 லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து பேக் சைடு ரெண்டாவது பூமிங்க. மொத்தமாகவே 29 லட்சம் ரூபா தான் சொல்கிறாங்க, 45 சென்ட் சேர்ந்து. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.